இல்ல நாளா உன் வீட்டுல வந்து விளக்கத்தனை ஆவாதா? பெரிய ராயல் எம்புல வச்சு மகாராஜா வர மாட்டியே.
யாரு அதுக்கு தகுதியானவர்கள் கிடையவே கிடையாது.
ஏய்
நீ யாரு? நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு செவிலியா.
அம்மா இப்பதான் தொடப்ப கட்ட பிஞ்சரம் உனக்குள்ள வந்தனா இஸ்து வச்சு அறுத்துருட பையடே.
தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
எந்த தானே அரக்கத்துக்கு
இல்ல நான் தாசினி கேக்குற யாருக்குமே தெரியாது. அம்மா இப்பதான் அலோன்ஸ் பண்ணுது குழந்தை. ஏய் நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். அது மட்டுமா, நான் ஒன்னா நம்பர் லோப்பர் லோப்பர் லோ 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 லோ. உன்னை கேட்டனா சொன்னாங்களா? வாய் பேசலாமா? பேசலாமா? பேசுறேன். தேவடியா முண்டை. என்ன தாசி வேசி தேவடியான்னு சொல்ல தகுமா? சொல்லலாமா? சொல்லலாமாடியே?
சொல்லல.
சொல்லலாமா? மாமே எங்க இருந்து வரும் உனக்கு ஆணும்? ஆணும் எங்க இருந்து வரும்? எங்க இருந்து வரும்? இல்ல நான் தாசியா இருந்தா இவளுக்கு என்ன, நான் வேசியா இருந்தா உனக்கு என்ன? நான் தேவடியா தான் உனக்கு என்ன? உன்னை கேட்டனா? உன்னை கேட்டனாடியே? அம்மா போஸ்ட் அடிச்சு விட்டுது ஊருக்கு ஊருக்கு தாசி வேசி தேவடியான்ட்டு. ஐயோ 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 இதெல்லாம் யாருக்குமே தெரியாது நான் தேவடியானு.
போதும் போதும், வாடி தேவடியா.
டேய் இங்க வாடா. ஏய் அவனோட சொன்னா என்ன சொன்ன பாத்தியா?
தேவடியான்னு சொன்னான். ஏய், நான் என்னம்மா பண்ணா?
என் செல்லம் வாடி தங்கம்.
போப்பா பாடுங்க.
மாமா அவன் சொன்னாமா.
அவன் சொன்னா தாங்க வா.
மாமா அவன் சொன்னா தேவடியான்னு.
அவன் சொன்ன நீ சொல்லலாமா?
ஏய்,
வேலைக்காரன் நாயி நீ சொல்லாமா?
தேவடியா முண்டை.
இங்க வாடா.
தெய்வம் தெய்வம் நீதான் நீதான்.
யாரு? கால்ல ஊடா கால்ல
ஓ அந்த பயம் இருக்குதுல்ல.
அந்த பயம் உனக்கு இருக்கணும்டா.
ஏய்,
உனக்கு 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 இருக்கணும்.
வந்து வாங்கி பாரு, அப்ப தெரியும். போடு.
போடா போ, அவனை போயிட்டு வா. இட்டுன்னு வாடா அவனை. கசம் கிசலாம் கோசலாம் சொல்றது வாடா இங்க.
என்னப்பா கசம்? என்ன கசம்? நான் வாங்கும் போது தெரியல.
டேய், நான் தலை ஊத்திக்கிறேன்டா, வரக்கூடாது.
தலைக்கு ஊற்றி
பரவாயில்லப்பா.
நான் தலை ஊத்திக்கிறேன்டா, டேய். நான் தலை ஊத்திக்கிறேன்.
இல்ல எங்க கிளம்புற? எங்கம்மா போறீங்கப்பா? ஆ எங்க போற? எங்க போற?
என்ன என்ன
கைப்பிடிக்க கிளம்பிட்டியா?
எங்க
ஆ மலைநூருக்கு தான் தோ தனக்கு மலை அதுக்குள்ள கிளம்ப சொன்னாங்க உன்ன.
அழுப்பு எடுக்கவா?
நீ ஒரு பொம்பளை தானே? என்ன பனின்னு உனக்கு வாயுது உனக்கு? என்னாடி பனின்னு வாயுது உனக்கு? இது போடலாமா நீ? இதெல்லாம் ஆம்பளைக்கு போறது, நீ ஏன் போடுற?
தேவடியால பார்த்து
ஆம்பளைக்கு போறது
அதுக்கு அடுத்து போட்ட போட்டியா?
ஆ
ஓப்பன் டைப்பா தெரு. அது உங்க மாமா ஆ ஒரு ஆம்பளை மச்சு ஒரு உனக்கு அம்மான்னா ஆணும் உனக்கு வர வர பொம்பளை தெய்வம் மறந்துடு. நீ மனசுல ஒரு ஆம்பளை நினைப்பா
அடுத்த மாசம் பாம்பேயா?
போய் வரல. நீ
பணம் கட்டல இன்னும் எனக்கு
ஓனர் தான் கேட்கணும். அது உள்ள அக்கா கிட்ட பெரிய அக்கா கார்த்திகா அக்கா அதான் கேட்கணுமா? இங்க
பணம் போச்சு, பள்ளின்னு போச்சு. இந்த இந்த தேவையான குடும்பம் பண்றது ஒரு இடம் எங்கன்னா என்ன அதான் இல்லைன்ட்டீங்களா?
என்னத்துக்கு
ஏன் பாட்டு நடக்கிறீங்க?
செக் பண்ணேன்.
என்ன தர பாக்கிறதுக்கு
இருக்குதாடா உனக்கு? டேய் இருக்குதா?
ஏன் தொடச்சு சொல்லுப்பாத
இல்லம்மா.
அதான் தண்டு ஒரு லட்ச ரூபாய் தண்டு.
கடவுளே, ஏன் வானான்ட்டு நான் தான்
சரிங்க வா. என் செல்ல குஞ்சி, என் பட்டு குஞ்சி, என் சேட்டு குஞ்சி, என் வயிறு குஞ்சி.
கிடையாது. இது ஏன் குஞ்சு
என்னடா பண்ணலாம் உன்ன?
என்னம்மா அவனை அடிக்கவே மாட்டா?
குழந்தை பாவம்டா.
அப்ப ஏன் சூத்த போட்டு கிஷாப்பா?
டேய், நீ இப்பதான் வளர்ற பையன், நாங்க ரிட்டையர்மெண்ட் வயசுக்கு வந்துட்டோம்.
அப்ப வாங்க வாங்கி வாங்கி அம்மாக்கு இதுவாயிடுச்சுடா. என்னடா எவ்வளவு வா பாத்துருக்கோம் அந்த வயசுக்கு. அது
நாங்க குரு பட்டு வாங்கிட்டு
தட்டு வாங்கிக்கிறேன் மனிதா.
ஆ நாய்க்குமா நாங்க
நாயக் இல்லை, நாயக்.
கல்நாய்
சரி
தேவையா இன்னும் அப்படி ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறியே நீ. சரி, நான் துணி காட்ட தானே இது.
இங்க வா, நான் நியாயமா பேசுறேன்டா. இங்க பாரு, நீயும் ஒரு பொம்பளை தான், நானும் ஒரு பொம்பளை தான். என்னாடி பண்ண?
ஆ தேவையா
ஏய், ஒரு பொம்பளைக்கு பொம்பளைக்கு என்ன கிடக்குது?
ஒன்றும் கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. என் கதை உங்களை சொல்றேன், உன் கதை என்கிட்ட சொல்றேன். நீ எங்கெல்லாம் போய் வந்தாலும் என்கிட்ட உண்மையை சொல்லிடுறல்ல. நான் சொல்ல தேவையில்லையா?
சொல்லு.
எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. உண்மை தொப்பறியே, புது லைசன்ஸ்.
தேவையா கேட்கறதா வச்சாங்களா?
ஆமா ஆமாண்டா.
லைசன்ஸ் வச்சாங்க. அப்போ என் பில்லு கூட நான் போகிறேன்.
சீ வாய் மூடு. இங்க வா. ஏன்னா அன்னைக்கும் சொல்ல மாட்டா, நீ தான் இப்ப சொல்ல சொல்லணும்.
சொல்ல வைக்கிறேன், சொல்ல வைக்கிறேன்.
சீக்கிரம்
ஐயோ ஆளா என்ன புரியா வெறியத்துக்கிறாளிவா அடுத்த வாயில போட்டியா? சி கடவுளே, பொத்து ஆள்றாமா பொத்தா என்னடா பொத்தா?
கேளு கேளு.
இன்னைக்கு என்னன்னு தெரியல.
வெறி எடுத்து.
நியாயமாடி? ஆ இப்படி வா.
தூக்கி சொருவே.
தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை இந்த தேவடியா கலைச்சு தெய்வம்
ஏய் எப்படியே எப்படா தெய்வம் எப்படியே எப்படியாதான்
அப்படித்தான் அப்படித்தான் தாலி கட்டிட்டான். தெரிஞ்சு கட்டினானோ தெரியாத கட்டினானோ, அவன் நல்லவளோ இல்லை தேவடியாலோ தாலி கட்டிட்டான். ஒன்னும் தாலி கட்டினா அண்ணனோட மனைவி உனக்கு என்ன ஓணும்?
என்ன வேணும்?
அண்ணி.
ஆ
ஐயோ, நான் பால் வடி கிளாஸ் எடுக்க வந்துக்கிறேன் போல. பால் வடி கிளாஸ். ஆ சொல்ல ஆ ஆ ஆ
ஆ
ஆ
ஆ
ஆ
சொல்லு. நல்லா அது புத்தி.
ஆ
இன்
ம்.
என்னது? ஏம்மா நீ ஆ சொல்லு. எத்தாந்து வைங்கடா அவ வாயில.
எங்கப்பா வர? எங்க வர? ஏந்திரு ஏந்திரு ஏந்திரா.
அம்மா எதுவும் இல்லம்மா,
எங்கப்பா வர? எங்க வர?
எதுவும் இல்லம்மா.
ஏய் வாடா இங்க. ரெண்டு எத்தனை உனக்கு வா. என்ன தேத்துறது விக்கிறதுக்கு?
நான் எதுவுமே எடுத்துட்டு வரலம்மா. ஏன் இந்த மாசம் ஏய்
என்ன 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 போ போடா. ஏய் இங்க வாடி. அன்னு சொல்ல மாட்டேன்.
முடியாது.
இன்னாடி உன்னை விஷத்தையே குடிச்சு சாவ சொல்றேன் நான். சொல்லு பாப்போம். அன்னு தானே சொல்ல சொல்றேன். உயிரை போயிட்டு செத்தாடி போயிடுவேன், செத்தா போயிடுவேன். நான் துணி கொடுத்துட மாட்டேன். எதுக்கு மூலமா நிக்கிறியே? அன்னு சொல்ல குறைஞ்சிருவியா? அன்னு சொல்ல மாட்டேன். சாவட்டு போட்டு சொல்ல மாட்டியா?
ம்.
சரி, என்ன அன்னு சொல்ல மாட்டேன். மேல இருந்து கீழே எரிஞ்சு ஜிகு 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 போட்டு நாட்டியே யார் சம்பாரிச்சது?
என் தாய் தந்தை எனக்கு எடுத்து போட்டது.
உங்க அம்மா முட்டி போட்டாளா? முட்டிய போட்டா
அதெல்லாம் முட்டி போட
நீ நல்லா போடுற தேவடியா.
யார் பாடுற? யார் பாடுற? யார் யாரு? யாரு முட்டி போடுறது? யாரா போடுறது? யாரு போடுறது முட்டிய?
அவங்க அம்மாவோட நீ நல்லா போடுறேன்னு சொன்ன,
அவங்க அம்மா போடுறது பாத்தியா?
அதை பாக்குற, அதனால தான் நீ போறது நல்லா இருக்குதுன்னு.
இருக்குண்டா உனக்கு. ஏய் கோத்தா சம்பாரிச்சாளா? உங்க அப்பா சம்பாரிச்சானா? உங்க பெரியப்பா சம்பாரிச்சானா? உங்க சித்தப்பா சம்பாரிச்சானா? உங்க அண்ணன் சம்பாரிச்சானா? யார் சம்பாரிச்சது? யார் சப்போர்ட்டா? பொறுமா அப்படின்னு சொல்லாம அவனை சரியா சரியா? உனக்கு வலிக்குதா? என்ன உனக்கு அவளுக்கு லிங்க் ஆயினா? உனக்கு அவளுக்கு லிங்கா? அப்ப என்ன சக்காத்தி சொல்றேன், ஊருக்கு நம்பர் தராதுடியே. மொட்டை பசங்க கெட்ட பசங்க பின்னாடி ஊருக்கு வந்து சொல்லுவானுங்க. நம்பர் தர கேட்டியாடியே? கேட்டியா? மாலை கடை பண்ண கேட்டியா? சொல்றானுங்க பாரு. என்னத்துக்கு என்னையா அம்மாவை ஆட்டி கூட பார்க்க முடியாது, ஆட்ட போட முடியாது அம்மாவை.
அது சரி.
ஏய், என்ன அண்ணன் சொல்ல மாட்டேன். மேல இருந்து கீழே வரையும் போட்டு ஆட்டுறியே, எல்லாத்தையும் கழட்டு கழட்டுறியே.
கட்டி கொடுக்கணுமா?
ஆமா, என்ன கழட்டு. ஏய் வாங்கடா, வாங்க எழுந்துரு.
கொடுக்கிறேன்டி. ஆண்டவா, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்து விடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது,
Praise the Lord.
கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும்.
வாங்கடா வாங்க.
நடக்காதென்பான் நடந்துவிடும், கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும். நடக்கும் என்பான் நடக்காது,
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். உடைந்த பானை மோர் என்பார்கள் ஒன்று சேர்க்க முடியாது, முடியாது. உடைந்த பானை மோர் என்பார்கள் ஒன்று சேர்க்க முடியாது, முடியாது. பிரிந்தாரை கப்பம் என்பார்கள் இழுத்து போர்க்க முடியாது, முடியாது.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
குலத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வு இருந்ததம்மா, இருந்ததம்மா. குலத்தில் பூத்த தாமரை மலர் போல் எனது வாழ்வு இருந்ததம்மா, இருந்ததம்மா. இறைவன் செய்த சதியினாலே எனது வாழ்வு அழிந்ததம்மா, அழிந்ததம்மா.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
காட்டி குத்துட்டியா? டேய் எழுந்துரு.
மா என்னம்மா?
ஏய் போடிங்க.
ஓ
அவளை அடிச்சு அடிச்சு என் கையெல்லாம் வலிக்குது.
ஆ
அவளை போட்டு சாத்திர சாத்திர உங்க அம்மா அவ திரும்பி பக்கத்துல நாட்டு விட்டே ஓனண்டா போடுறா அவளை.
பொண்ணா அடிக்கணும் அவளை.
ஆமா
இப்ப பாரு,
அடிடா சாத்தனை இப்போ.
இதோ அடிக்கிறம்மா, இப்ப பாரு. என்னடா எப்ப தொச்சு போறாளடா.
இங்க வா எப்பா வந்துரு, மரியாதையா வந்துரு. நீ யாரு?
ஓ நான் ஆம்பளை எப்படியா?
நீ யாரா? நான் யாரு?
என்னம்மா உண்மையை தானே சொன்னேன், அதான் சொல்றேன் தேவடியா.
யார் நானு? யாரா
என்னம்மா
நான்? யாரு?
யார் அவ? தேவடியா தானே அவ?
ஆமா.
ஆ அங்க பாரு, அந்த குழந்தை கூட தெரிஞ்சு
யார் நானு? யாரு?
யாரு யாரு?
யாரா? ஏய் யார் நானு?
ஐயோ தலையாத்த போச்சு உன் கூட.
நான் யாருடா? நீ பொட்டியா?
நாம்பள தேவடியா.
அப்ப நான் யாரு?
என்னம்மா
யார் நானு?
தெய்வம்.
ஏய் இல்லடா தேவடியாடா.
இதுதான் போறது. யாருன்னு சொல்லு.
அதாம்மா சொல்றேன் தேவடியாம்மா.
யாரு இப்ப சொல்லு.
எத்தனை அடி சொன்னாலும் அந்த தேவடியாதாம்மா நீ.
ஆட பொட்ட, நீ ஆம்பளை, நான் பொம்பளை கிடையாது.
தேவடியா? ஆமா பொம்பளையா நீ? அம்மா இத்தனை நாளா தெரியாதுமா.
அவனுக்கு தெரியாதாண்டா.
அவனே ஏற்கனவே ஊமா, அவன்கிட்ட ஏன் வாயை கொடுக்குறப்பா?
சரி, என்ன எத்தனை அடி அடிச்ச?
ஆ ஒன்பது ஆச்சு.
ஆ என்னது
ஒன்பது அடி ஆச்சுமா.
ஒன்பது அடி அடிச்சேன்.
ஆ உனக்கு என்ன ஒன்பது ஆச்சுன்னு கேச்சா?
யார் ஒன்பது? கார்த்தி
டப்பாங் டப்பாங்
அதான்
இங்க வாடா.
என்னம்மா?
ஒன்பது அடி தான் அடிச்ச.
ஆமாம்மா.
இங்க நில்லு.
எதுக்கு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு? அது வேணாம், அது வேணாம்.
டே நில். ஆம்பளையா இருந்தா நில்லு, பொம்பளையா இருந்தா உட்கார்றா.
நான் ஆம்பளை தான் அப்போ.
ஆம்பளை தானே நீ?
ஆ
ஆம்பளை தானே?
ஒரு அடி
பொம்பளைங்க அடிச்சா வாங்கலாம், இவ்வளவு மாதிரி தேவடி ஆச்சா எப்படி வாங்குவேன் சொல்லு.
எப்பா விளாண்டிக்கு வா.
அவ்வளோ அடி ஆச்சு, தச்சு போட்டு போயிட்டாங்க. ஒரு அடியில துடிக்கிற.
அவன் அப்படி தச்சு போட்டாப்பா.
ஏய் வா.
ஏய் படி தேவடி என்னால வாங்க முடியாது.
யார் தேவடியா?
ஏய்
யார் தேவடியா? யார தேவடியா? யார் தேவடியா? யார தேவடியா?
பெரிய தாடி கிடையாதுவா.
ஏய் நீ ஆம்பளை ஒன்பது அடி அடிச்சேன்.
ஆமா
நான் குத்துக்காரன் என்ன பொம்பளை ஒரு அடிச்சு சுருண்டு விழுந்துட்டேன். ஆம்பளையா நீ?
அதான் சொன்னேன், பொம்பளைங்க ஆச்சா வாங்கலாம், தேவடி ஆச்சா வாங்க முடியுமா?
சரி ஏந்திரு. அவளை அடிச்சு கீச்சதெல்லாம் போதும், உதற அவளை.
போதும் பவள அடிங்கோ.
ஆமா.
ஐயோ ஐயோ டேய் எட்டி வச்சா இங்க உயிவாங்க பேரு திப்பு திப்பு தாண்டி போய் அப்படிவாங்க. வீண்டு இருந்தா வீண்டு அவன் ஜாக்கெட் உள்ள கை விட்டான் பாத்தியா?
ஏய்
தானே வெறும் துணிக்கு அந்த தண்ணி இருந்தா அதுல.
யாரு? யாரா?
ஏய்
யாரு? ஏய், எங்க வர? சொல்லி போ. சொல்றேன்.
அதான்
சரி போ உள்ள. நீ அடிச்சு சுத்தமா போடா.
சரிம்மா.
ஏய் இங்க வா. ஒரு
குத்தடி தேவையா போட்டான். ஐயோ அம்மா என்ன நோ பொத்து பொத்துன்னு சவுண்ட் கேக்குது?
சவுண்ட் கேக்குது.
டப்பாங் டப்பாங்.
நீ வந்து நீ வேணா தட்டி பாரா.
எடி போ, எடி ஓடு. ஏய் இங்க வா. ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கணும். வாய் அடக்கலாம் இந்த மாதிரி தான் நிலைமை. இப்ப உன்னை அடித்து உதவி சித்திரவதை செய்த காரணம் என்ன தெரியுமா?
இதற்கு பிறகு வாயே திறக்க மாட்டேன்.
யா
நீதான் வாயை அடக்கணும்னு சொல்லிட்டியே,
வாயை அடக்கணும்னு சொன்னடியே.
அதான்
எங்க என்ன பேசணும் தெரிஞ்சு பேசணும்.
உண்மைதான்,
வயசுக்கு ஏத்த மாதிரி பேசணும். நீ மானு கட்ட பண்ண என்ன கூட கூட என்ன கூட கூட பேசுற?
உண்மைதான். புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி இருந்துக்கணும்.
ம்,
எழுதி நடந்து என்ன தெரியாம பேசக்கூடாது.
அப்படியா?
என்ன என்ன அப்படியா?
சரி, நீ சொல்றதுக்கு பதில் சொல்றேன்.
ஐயோ ஐயோ எவாவா அடி பொக்கைங்களா?
ஐயோ, அந்த தேவடியா கிட்ட வாயை கொடுக்காத. வாடா வாடா, கம்முனு.
இப்பதான் எனக்கு புயல கேக்குது. அடி என் பொக்க பள்ளிங்களோ எவாவா என் சக்காலத்தீங்களா? ஏய், கண்ணால் காண்பது போய் காதால் கேட்பதுன்னு போய் சொல்லிக்கிறாங்க.
ம் ம்
தீர விசாரிக்க மெய்டியே அறியாம பேசுற நீ, அது அனைத்துமே தவறு.
அனைத்தும் அறிந்து விட்டேன். சரி.
ஒரு நாள் புரியும், அது வரை காத்திருப்பண்டி. ஏய், அது மட்டும் கிடையாது. ஒரு பொம்பளையா பிறந்தா வாயில கொஞ்சம் தெரியுமா சொன்னேன்.
ம்.
என்னங்க?